Hi friends, welcome back to rajikrishna YouTube channel. Thursday morning கரெக்டாக வந்து 2:40க்கு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னடா இந்த நேரத்தில் யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லும்போது 2:40க்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு நல்ல சூடாக ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு நம்மளோட ஃபேக்ட்ரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் கிளம்பிட்டோம். ஆவினில் தாங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஃபி குடிப்போம், செம்ம சூப்பராக இருக்கும். காலையில் போனோடனே வந்து காயெல்லாம் கட் பண்ணி அடுப்பில் வச்சு குக்கர்லேயே வேக வச்சு எடுத்துட்டோம். இது கேரட்டும் உருளைக்கிழங்கும், அப்புறம் பீட்ரூட்டை வந்து தனியாக ஒரு குக்கரில் வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிட்டேன். நாங்கள் வெனஸ்டே மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்லெட்டுக்கு தேவையான 400 கட்லெட்ஸுங்க, கட்லெட்டுக்கு தேவையான ப்ரெட்டை வந்து ரெடி பண்ணி அதை வந்து அந்த அன்றைக்கி நைட்டே பிச்சு போட்டு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டோஸ்ட் விட்டு எடுத்துட்டோம். ஏன்னா வந்து ஃப்ரெஷ் ப்ரெட் இருந்தால் மட்டும்தான் வந்து கட்லெட் வந்து சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். கட்லெட்டுக்குள்ளே கொடுக்கறதுக்கு வந்து ப்ரெட் ஸ்க்ராம்பில் வந்து கொஞ்சம் நைஸாகவும், கட்லெட்டுக்கு மேலே சுற்றுறதுக்கு வந்து ப்ரெட் ஸ்க்ராம்பிள் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இருந்தால் நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மைதாவில் வந்து கட்லெட்டை டிப் பண்ணி டிப் பண்ணி வந்து கொடுக்க கொடுக்க காயை வந்து டிப் பண்ணி கொடுக்க அவர் வந்து ப்ரெட் ஸ்க்ராம்பிளில் சுற்றி சுற்றி எடுத்து வச்சார். ஆக்சுவலாக க்ளவுஸ் போட்டுட்டு தாங்க அவர் வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக நிறைய வந்து க்ளவுஸில் வந்து ப்ரெட் ஸ்க்ராம்பிள் ஒட்ட ஆரம்பிச்சோன்னே சுத்த முடியல அவர்னால. அடடா போடா, என் கை சுத்தமாக தாண்டா இருக்குது, மறுபடியும் நான் ட்ரை பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கழட்டிட்டாரு. இதுதாங்க நம்மளோட அவுட்புட்டு. நம்ம கட்லெட் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரையரில் தான் வந்து பண்ணேன். 400 கட்லெட்ஸுங்கிறனால கரெக்டாக 8:10க்கு ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக வந்து 10 மணிக்கு நான் முடிச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் ஒரு 65 வந்து காஃபி ஆர்டருங்கிறனால நான் அதை பண்ண போயிட்டேன். 10:45க்கு நாங்கள் வந்து டெலிவரி கொடுத்துட்டோம். எல்லாருமே கட்லெட் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.